கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். பால் ஹார்வே என்ற ஒரு பிரபல பத்திரிகையாளரும் செய்தி தொகுப்பாளருமான ஒருவரிடத்திலே, நீங்கள் பல ஆண்டுகள் பிரபலமாக பத்திரிகையிலும் தொலைக்காட்சியிலும் பணியாற்றி பெயர் பெற்றிருக்கிறீர்கள். அநேக சமயங்களிலே நீங்கள் காணாமல் போவதுண்டு, மீண்டும் வேறொரு தொலைக்காட்சியிலே அல்லது வேறொரு பத்திரிகையிலே தலைகாட்டி பிரபலமாக விளங்குகிறீர்கள். உங்கள் வெற்றிக்கு என்ன காரணம் என்று சொல்லி கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், நான் விழும் போதெல்லாம் அப்படியே விழுந்து கிடக்க மாட்டேன். என்னுடைய ஆற்றல் முழுவதையும் பயன்படுத்தி மீண்டும் நான் விழுந்த இடத்திலேயே எழுந்திருப்பேன். இதுதான் என்னுடைய வெற்றிக்கு காரணம். ஒரு பத்திரிகையிலே அல்லது ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்திலே என்னை விரும்பவில்லை என்றால் உடனடியாக நான் வேறொரு பத்திரிகை அல்லது வேறொரு தொலைக்காட்சி நிறுவனத்தை தேடி அதிலே ஒரு தகுந்த புரோகிராமை தேர்ந்தெடுத்து அதிலே பணியாற்றுவேன். இப்படி எங்கெல்லாம் நான் இகழப்பட்டு ஒதுக்கப்படுகிறேனோ அப்பொழுதெல்லாம் மீண்டுமாய் எழுந்திருந்து அதைவிட சிறந்த இடத்தை நான் பிடித்துக் கொள்வேன். இதுதான் என்னுடைய வெற்றிக்கு காரணம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் அநேக இடரல்கள் உண்டு, விழுந்து போகச் செய்யும் காரியங்கள் உண்டு. ஆனால் தீங்கிலே இடருண்டு கிடக்காமல் மீண்டும் நாம் எழுந்திருந்து தேவகுமாரனை நாம் பற்றிக் கொள்ள வேண்டும். பாவத்தில் விழும்போதெல்லாம் மீண்டும் தேவகுமாரனோடு ஒப்புரவாகி பாவ மன்னிப்பின் ரட்சிப்பை நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும். நாம் அநேகத்தை இழந்து போய்விட்டோம் என்று நினைக்கும் போதெல்லாம் கர்த்தர் அதை விட பெரிதானவைகளை தர வல்லவர் என்று சொல்லி அவருடைய பலத்த கரத்தை நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுது மீண்டும் எழுந்து நாம் வெற்றியாய் விளங்குவோம். ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் நான்கிலிருந்து ஆறு. அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பெலன் இல்லாமல் போகுமட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டான். ஆம், சத்துருக்களாலே தன்னுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாரும் சிறைப்பிடிக்கப்பட்டு தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாம் சூறையாடப்பட்டிருந்தாலும் ஜனங்களோடு ஜனங்களாக அவ்வளவு துக்கப்பட்டுக் கொண்டிருந்தாலும் தாவீது மட்டும் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டான். அப்படியே மீண்டுமாய் யுத்தம் செய்து தான் இழந்து போன எல்லாவற்றையும் அவன் திருப்பிக் கொண்டான். அது மட்டுமல்ல, சத்துருக்களையும் கொள்ளையிட்டு திரும்பினான். நாம் தோல்விகள் நிரந்தரமல்ல. கர்த்தரை நாம் பற்றிக் கொண்டால் மீண்டும் அவர் நூறத்தனையாக திரும்ப தர வல்லவராய் இருக்கிறார். நீதிமொழிகள் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் விழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். நான் தீங்கிலே இடருண்டு கிடக்காமல் கர்த்தருடைய பலத்த கரங்களை பற்றி கொண்டு நாம் மீண்டுமாய் வெற்றி வீரர்களாக விளங்குவோம். நம்மை திடப்படுத்தவும் பாதுகாக்கவும் தூக்கி நிறுத்தவும் அவர் வல்லவராய் இருக்கிறார். எனவே பலத்த அவருடைய கரங்களுக்குள்ளே அடங்கியிருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.